ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வைகாசி முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் என்ன, அந்த நேரத்துல நாம பெருமாளை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து வருடத்தில் நான்கு முறை நம்மளுக்கு வரும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி முதல் நாள், ஆவணி முதல் நாள், கார்த்திகை முதல் நாள், மாசி முதல் நாள். இப்படி வருடத்தில் நான்கு முறை இந்த நான்கு மாதத்தின் முதல் நாள் நம்மளுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நாம பெருமாளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்துல எவ்வளவு மோசமான நிலைகள் இருந்தாலும் சரி, அது நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக வாழ்வதற்கு ஒரு செல்வ நிலையை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீ வந்து ஜாதகத்துல ஏழையாதான் பொறப்ப, ஏழையாதான் நீ வாழ்ற இருக்கிற வரைக்கும் நீ ஏழையாதான் இருப்ப, உன்னால ஒரு முன்னேற்ற நிலையவோ ஒரு செல்வந்தராக கூடிய ஒரு சூழ்நிலையோ உன்னோட ஜாதகத்துல இல்லை அப்படின்னு இருந்தா கூட, யார் ஒருவர் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர் உயர்ந்த நிலைக்கும் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக கூடிய நிலையும் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை யாருமே தவற விடாதீர்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல ரொம்ப எளிமையா நாம பெருமாளை வழிபாடு செய்தால் கூட போதுமானதுங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு மாற்றம் நம்மளுடைய வாழ்க்கையில அஹ் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மிகப்பெரிய செல்வந்தர் ஒரு ஒரு பரம ஏழையா இருந்தா கூட அவர் கோடீஸ்வரனாவதற்குண்டான ஒரு வழியையும் வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை எது அப்படின்னா இந்த பணம் தான். பண பற்றாக்குறையினால நிறைய பேர் நாம எல்லோருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்படி மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகுவதற்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நாம பெருமாளை வழிபாடு செய்யும் போது நாம மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நள்ளிரவு செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு பனிரெண்டு மணியில் இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும், காலை பத்து முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுக்கு பனிரெண்டு மணியில இருந்து எல்லாம் நம்மளுக்கு நட சாத்திடுவாங்க, அன்னாரமெல்லாம் திறந்திருக்காது. ஆனா அதிகாலை நான்கு மணிக்கே பெருமாள் ஆலயங்கள் திறந்திருக்கும். நீங்க நாலு மணில இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும், காலை பத்து முப்பது மணிங்க, இரவு பத்து முப்பது மணி கிடையாது, காலை பத்து முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதனால பத்து முப்பது மணிக்குள்ளாக நீங்க இந்த வழிபாட்டை முடிச்சிடணும். வழிபாடு அப்படின்னு சொன்னாவே ரொம்ப பெரிய செலவு பண்ணி நம்ம வழிபாடு செய்யணுமா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப எளிமையா வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடை தான் நான் சொல்ல போறேன். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அதிகாலையிலேயே எழுந்திருச்சு சென்றாலும் சரி, இல்ல நீங்க எப்படியும் பத்து முப்பது மணிக்குள்ளாக நீங்க இந்த வழிபாட்டை முடிச்சோம்னா அதை மட்டும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா பத்து முப்பது மணி வரைக்கும் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது. காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு போங்க. அங்க வந்து வெளியில துளசி மாலை வித்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட வாங்கி பெருமாளுக்கு துளசி மாலை சாத்துங்க. இருபத்தி ஏழு பூக்கள், நாம வந்து இந்த பிரகாரத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வர போறோம். அதை வந்து நம்ம கவுண்டிங்காக எடுத்துக்கணும் இல்லைங்க, எண்ணிக்கைக்காக இருபத்தி ஏழு பூக்கள். வெள்ளை நிற பூக்களாக இருந்தால் மிகவும் நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை நீங்க கொண்டு பயன்படுத்தி கொள்ளலாம். கவுண்டிங்காகவே இருபத்தி ஏழு பூக்கள் எடுத்துட்டு போங்க. அந்த இருபத்தி ஏழு பூக்களை வந்து முதல்ல ஒரு தடவை அந்த கொடிமரத்தோட நம்ம கர்ப்ப கிரகத்தை வலம் வர வேண்டும். அப்படி ஒரு தடவை வலம் வந்துட்டு அந்த கொடிமரத்துக்கிட்ட ஒரு பூ, இரண்டாவது தடவை வலம் வந்ததுக்கு அப்புறம் இரண்டாவது பூ, மூன்றாவது முறை வலம் வந்ததுக்கு அப்புறம் மூன்றாவது பூ, இப்படி எண்ணிக்கைக்காக இருபத்தி ஏழு முறை நீங்க அந்த சுத்தி வந்து இருபத்தி ஏழு பூக்களை வந்து கொடிமரத்துக்கிட்ட வச்சுட்டு பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொடிமரத்தோட நாம கர்ப்பகிரகத்தை வலம் வரும்போது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கொண்டே வலம் வாருங்கள். வந்துட்டு அதற்கப்புறம் நீங்க உள்ள போய் முதல்ல நீங்க வணங்க வேண்டியது கருடாழ்வார் தான். கருடாழ்வார் கிட்ட உங்களுடைய தேவை கோரிக்கையை வந்து டைரக்டா முன் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, பத்து லட்ச ரூபா பணம் வேண்டுமா, பத்து லட்ச ரூபா எனக்கு பெருமாளே பணம் வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இல்ல வாழ்க்கையில நாங்க முன்னேறணும், தொழில் நல்லா விருத்தி ஆகணும், ஆஹ் எனக்கு கடன் தீர வேண்டும் அப்படின்னு என்ன உங்களுக்கு தேவைகள் கோரிக்கைகள் இருக்குதோ அதை மனதார பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு, கருடாழ்வார்கிட்ட முதல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெருமாளை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பெருமாளை பிரார்த்தனை பண்ணும்போது அவரை வந்து பாதத்துல இருந்து அப்படியே மேல் நோக்கி பாருங்கள். பார்த்து பெருமாள் கிட்ட மனமுருகி நம்மளுடைய பிரார்த்தனைய முன் வச்சுட்டு அவரை நல்லா வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறம் வெளியில வந்து கொடிமரத்துக்கிட்டையும் நாம வழிபாடு செஞ்சுட்டு நீங்க திருப்பி வீட்டுக்கு வரும்போது ஒரு பாக்கெட் கல்லுப்பும் ஒரு பாக்கெட் மஞ்சளும் நீங்க வாங்கிட்டு வரணும். அது மஞ்சள் தூளா இருக்கலாம், மஞ்சள் கிழங்கா இருக்கலாம், எதுவா வேணாலும் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க.
இது இரண்டையும் நீங்க வாங்கிட்டு உங்க வீட்டுக்கு வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை அறையில அது இரண்டையுமே வச்சிருங்க. அது அன்றைய நாள் முழுவதும் அந்த பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் நீங்கள் புதன்கிழமை அதை எடுத்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல யார் ஒருவர் பெருமாளை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் பெருமாள் ஏற்படுத்துவார். பெருமாள் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் இல்லைங்களா? அவருடைய நெஞ்சில் மகாலட்சுமி தாயார் நித்திய வாசம் செய்கிறார். அதனால பெருமாள் கிட்ட, பெருமாளே மகாலட்சுமி தாயே, நீங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு செல்வ நிலையை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு அவரை நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணிக்கும் போது கண்டிப்பா நிச்சயமாக பெருமாள் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஆக்குவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அதே மாதிரி நான்கு வருடத்தில் நான்கு முறை நம்மளுக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். நான் ஒவ்வொரு முறை விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும்போது உங்களுக்கு நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். அதனால ஒவ்வொரு விஷ்ணுபதி பண்ணி புண்ணிய காலத்திலையும் நீங்க பெருமாளை வழிபாடு செய்யுங்க. யார் ஒருவர் வருடத்தில் வரக்கூடிய நான்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனாகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பரம ஏழையாக நீங்க இருந்தா கூட இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை நினைத்து நீங்க வழிபாடு செய்யும் போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் அது ஏற்படுத்தும். அதனால நாளைய நாளில் வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரொம்ப எளிமையா தான் நான் சொல்றேன். இது நம்ம அந்த வழிபாட்டை முடிக்கிறதுக்கே ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து நூறு ரூபாய் இருந்தாலே நம்மளுக்கு போதுமானது. ஆனா இதை நம்ம நூறு ரூபாய் கொடுத்து ஒரு வழிபாடு செய்கிறோம், இதனுடைய பலன் வந்து ஆயிரம் மடங்கு நம்மளுக்கு பலன் தரக்கூடியது. ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கக்கூடியவர் கூட நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க, படிப்படியான ஒரு முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில அது ஏற்படும். அது பணம் சம்பந்தப்பட்ட ஒரு முன்னேற்றமாக இருக்கலாம். இல்ல ஒரு ஒருத்தர் வந்து ஒரு வேலையில இருப்பாங்க, அவனுக்கு ப்ரமோஷனே கிடைக்காம ஏ அப்படியே இருப்பாங்க. நீங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு பாருங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி அவங்கவங்க வாழ்க்கைக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் தேவையோ அதை கண்டிப்பா பெருமாள் அருள் புரிவார். நீங்க செய்ய வேண்டியது பெருமாளை மனமுருகி நம்பிக்கையோடு வழிபாடு செய்வது மட்டும்தாங்க. நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.